என்னம்மா பண்ணுற?
கேஸ் தீர்ந்து போச்சுப்பா.
ஆ.
நம்மகிட்ட இண்டக்ஷன்ல இட்லி சட்டியும் இல்லை.
ஆ.
ஸோ அதனால நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
ஆ.
இது வந்து சில்வர் வந்து எடுக்கும்ல.
ஆமாம், ஆனால் இட்லி சுட்டுட்டா இட்லி சட்டி இல்லைன்னு சொன்ன.
அதுதான், இந்த சில்வர் வடை சட்டி இருந்துச்சா, அதை வச்சு அதுல தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் வச்சுட்டேன்.
ஆ.
ஏன்னா அந்த சென்டர்ல நிக்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு பார்த்தேன், அது எடுக்கல.
ஆ.
அப்புறமா இந்த டம்ளரை வச்சுட்டு நம்ம இதுல வந்துட்டு அப்படியே இட்லி ஊற்றி வச்சுட்டோம்னா இட்லி வெந்துடும்.
ஆ. ஆ, சூப்பர் ஐடியா. இது எப்படி உனக்கு இந்த ஐடியா தெரியும்?
சும்மா
இல்லை, நீயே யோசிச்சு செஞ்சியா இல்லை யார் செஞ்சதை பார்த்தியா?
நானே சிந்திச்சேன்.
பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர்.
இதோ இவ்வளோ இட்லி நம்ம எடுத்தாச்சு. ரெண்டு இட்லி எடுத்துட்டேன்.
ஆ.
இப்போ வந்து மூணாவது வச்சிருக்கேன். ஆனா என்ன, இதுவும் தோசை கேட்கலாம் விட்டா தோசை பண்ண முடியாது. இப்போ வந்து இட்லி சட்டி வச்சு மூட முடியாது.
பரவாயில்ல.
அதனால அதுக்கு ஏத்த மாதிரி பெரிய தட்டா வச்சு ஃபுல்லா அதை கவர் பண்ற மாதிரி அப்படி மூடிட்டோம்னா finish.
ம். பரவாயில்ல, என் மகளுக்கு நல்ல அறிவு இருக்குது. ம்.
நீங்களும் யாரும் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.